ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுவையான veg pulao தான். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். இது போல் டிஷ்ஷஸ் பார்க்குறதுக்கு A V A Chettinad சமையல் சேனலை subscribe பண்ணுங்கள். veg புலாவுக்கு தேவையான ஸ்பைசஸ் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தை சாப் பண்ணி வச்சுருக்கேன். நாலு பச்சை மிளகா அவங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கோங்க. இதோட வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்குவோம். பீன்ஸு, கேரட்டு, உருளை உருளைக்கிழங்கு, பட்டாணி. இதோட ரைஸை நான் ஊற வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் குக்கர் வச்சுக்கோங்க. நாலு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா காஞ்சதும் ரெண்டு பிரிஞ்சி இலை, மூணு கிராம்பு, நாலு ஏலக்காய், ரெண்டு பட்டை, ஒரு அன்னாச்சி பூ சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா வெடித்து வரட்டும். நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறம் நல்லா கிண்டி விடுங்க. வெடித்து வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க முந்திரியை இதோட சேர்த்துக்குங்க. முந்திரி நல்லா பொன்னிறமாக வறுபட்டு வரட்டும். இப்போது நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை இதோட ஆட் பண்ணிக்க போகிறோம். வெங்காயம் நல்லா வதங்கணும். இப்போ இதோட நான் பச்சை மிளகா நாலு பச்சை மிளகாயை கீறி வச்சுருக்கேன், அதை இதோட ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது இதில் வந்து நான் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வதங்க விடுங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடணும். இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க காய்கறிகளை இதோட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ காய்கறி நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விடுங்க. இந்த ஆயிலே இது வந்து நல்லா வதங்கி வரணும். ஓரளவுக்கு வெந்திருக்கணும். அந்த அளவுக்கு வேக நல்லா கிண்டி விடுங்க. இப்போ காய்கறிகளுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு நல்லா எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா கிளறி விடுங்க. இப்போ வந்து இந்த கிளாஸில் நான் ஆறு டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். இதில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். அதனால ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். நான் வந்து நான் வீட்டுக்கு எப்போவும் சமைக்கிறேன் நார் நார்மலான ரைஸ் தான் எடுத்திருக்கேன். இப்போ ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா விடுங்க. இது கொஞ்சம் நேரம் கழித்து கொதிக்கும். இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க புதினா இலைகளை இது மேலே அப்படியே தூவி விடுங்க. இப்போ அந்த தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருக்க அரிசியை இதோட ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ அரிசியை ஆட் பண்ணிக்குவோம். அரிசியை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விடுங்க. இப்போ தேவையான அளவு உப்பு பார்த்து போடுங்க. தண்ணியில் வந்து உப்பு கொஞ்சம் கூட இருக்கணும். அப்போ தான் சாதம் வெந்து வரையில் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு கரெக்டாக இருக்கும் உப்பு. இப்போ இந்த சாதத்தோட இந்த அரிசியோடு நல்லா கொதி வரட்டும். இப்போ தண்ணி இப்போ நல்லா கொதிக்குது. நல்லா பின்னுநாப்பில் வரணும். அந்த அளவு கொதிக்க விடுங்க நல்லா. இப்போ வந்து ஒரு விசில் போட்டுருங்க. உப்பு போட்டுட்டு விசில் போட்டுக்கோங்க. ஒரு விசில் லோ ஃப்ளேமில் வச்சு எடுங்க. அவ்வளோதான், நமக்கு தேவையான சுவையான veg pulao ரெடி. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் subscribe பண்ணுங்கள்.
லாஸ்ட்டாக நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லி இலைகளை இதோட தூவிக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இதுக்கு உருளைக்கிழங்கு பொரியல், வாழைக்காய் வறுவல் இதெல்லாம் வச்சு சாப்பிட்ல டேஸ்ட்டு அல்டிமேட் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.